Oh my god, oh my god, so what a மேட்சுங்க. So SRH versus ஆர்ஆரோட match, ஐபிஎல்லோட ஐம்பதாவது மேட்ச், கிட்டத்தட்ட ஒரு எண்டை நோக்கி வந்துட்டோம். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் லாஸ்ட் ஒரு ஒரு த்ரில்லரில் புவனேஸ்வர் குமார் பண்ண விஷயங்களெல்லாம் ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி ராஜாவாக இருந்தார்ப்பா அப்படின்றவரை மறுபடியுமே பார்க்க முடிஞ்சு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுது. டிஃபெண்டே பண்ண முடியாது, ஆர்ஆர் தான் வின் பண்ணிருச்சு, ராஜஸ்தான் தான் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நான் வின் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி back to back yorker yorker யாக்கராக போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜஸ்தானை மிரள வச்சிட்டார் மனுஷன். ஸோ நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய மேட்ச் டோட்டலாக வந்து மெஸ்மரைசிங்காக போச்சு. அந்த லாஸ்ட் ஓவர் த்ரில்லர்லாம் என்னம்மா த்ரில்லருங்க, சான்ஸே கிடையாது அப்படின்றதான் சொல்லி ஆகணும். புவனேஸ்வர் குமார் பண்ணுவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதை தாண்டி natarajan என்னம்மா வந்து பவுல் பண்ணிருக்காருங்க, தேவையான விக்கெட்ஸை எடுத்து கொடுத்து டோட்டலாக டாமினண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இவரை எப்படியா மிஸ் பண்ணீங்க வேர்ல்ட் கப்பில், என்ன பண்ண போகிறீங்களோ தெரியலையே அப்படின்றதான் வந்து பலரோட ஒரு கருத்தாக இருக்குது. அதை தாண்டி இன்னைய மேட்ச்சில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் highlights மட்டும் புரியுவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். வீடியோ லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது எஸ்ஆர்ஹெச். பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணாங்க. பேட் பண்ணுறது ஒரு சரியான ஆப்ஷனா அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்ஆர்ஹெச் சைடில் அபிஷேக் சர்மா, அன்மோல் சிங் இப்படின்னு சொல்லி பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் பவர் பிளேலேயே இழப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு ரொம்பவுமே ஸ்லோவாக போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் டிராவிஸ் ஹெட் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி ஸ்பின்னர்ஸுக்கு எதிராக ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் ப்ளே பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுலேருந்தே அவங்களோட ரன் ரேட் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதை தாண்டி டிராவிஸ் ஹெட் வழக்கம் போல் ஒரு ஃபிஃப்டி, நிதிஷ்குமார் ரெட்டி எக்ஸலண்ட்டாக ஒரு செவன்ட்டி சிக்ஸ் அடிச்சிருந்தார். ஹென்ரிக் கிளாசன், ஸோ ஹைதராபாத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக வலம் வந்துட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது ஸ்ட்ரைக் ரேட்டில் அவர் மூணு சிக்ஸு மூணு பவுண்டரி அடித்து எக்ஸலண்ட்டாக எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒரு நல்ல total two hundred plus total set பண்ணி வின்னிங் சான்ஸை அதிகப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்டார்டிங்கில் விக்கெட் இழந்தது, ஒரு ஸ்லோவான ப்ளே வந்து டூ ஹண்ட்ரட் அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. பட் ஃபைனலாக ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் வந்து ஹென்ரி கிளாசனோட ஒரு நாக்கெல்லாம் வந்து அந்த ஒரு டோட்டலுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஃபேவரேட்ஸ் டாப் ஒன்ல இருக்கக்கூடிய ஒரு டீமு, அவங்களால முடியாதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே புவனேஸ்வர் குமார் ஜாஸ் பட்லரோட விக்கெட் எடுப்பார், டக் அவுட்டில் விக்கெட் எடுப்பார். பா சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி எஸ்ஆர்ஹெச் எல்லாருமே வந்து ஒரு பயங்கர சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஸோ அதே ஃபர்ஸ்ட் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சஞ்சு சாம்சன் அவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டக் அவுட்டில் விக்கெட் இழப்பார். புவனேஸ்வர் குமார் ஸ்டெம்பை தெறிக்க விட்டுருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு ஓவர்லேயே டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜஸ்தானை கவுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸலண்ட்டான பவுலிங் ஸ்பெல் புவனேஸ்வர் குமார். ஸோ அதை தாண்டி எஸ் ஜெய்ஸ்வால், ரியன் பராக் எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் ப்ளே பண்ணி மேட்சை வின்னிங் ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போனாங்க. பட் அதுக்கப்புறம் natarajan எக்ஸலண்ட்டாக பவுலிங் ஸ்பெல் போட்டு வின்னிங் சான்சஸ் ஈஸியாக ஈஸியாக ராஜஸ்தான் தான் வின் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நடராஜனோட பேக் டு பேக் விக்கெட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியுமே எஸ்ஆர்ஹெச்சுக்கு வின் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கொண்டு வந்துச்சு. என்னடா இப்படியே போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது ஃபினிஷிங்கில் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடைசி ஒரு ஓவருக்கு பதிமூணு ரன்கள் தேவை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல புவனேஸ்வர் குமார் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பக்கம் ரோவ்மன் பவல் மற்றும் அஸ்வின் எக்ஸலண்ட்டாக ரன்ஸ் எல்லாம் ஓடி எப்படியாவது மேட்சை வின் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி போராடினாங்க. டைவெல்லாம் அடித்து உயிரை கொடுத்து பண்ணாங்க. But Bhuvneshwar Kumar back to back அடுத்தடுத்த பால் யாக்கஸாக வந்து நெயில் பண்ணிட்டு இருந்தார். மிஸ் பண்ணாமல் யாக்கஸ் போட்டுக்கிட்டே இருந்ததுனால பிக் ஷாட்ஸ் ரோமன் பவலால் அடிக்க முடியலை. ரெண்டு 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 ரன்னாக தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல கூட எக்கச்சக்கமான மிஸ்ஃபீல் நடந்துச்சு. அதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் ராஜஸ்தானுக்கான வாய்ப்பு ரொம்பவுமே கம்மியாக இருந்திருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி கூட புவனேஸ்வர் குமார் கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் தேவை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எக்ஸலண்ட்டான ஒரு ஃபுல் டாஸ் யாக்கர் ஒன்று போடுவார். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்பிடபிள்யூவில் ரோவ்மன் பவல் விக்கெட் இழப்பார். ஒரே ஒரு ரன் வித்தியாசத்தில் எஸ்ஆர்ஹெச் இந்த ஒரு மேட்சை வின் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பிலீவபிளான ஒரு மூமெண்ட் தான். எஸ்ஆர்ஹெச் ஃபைட் பேக் பண்ணி வின் பண்ணது அப்படின்றது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஈஸியான வின்னாக இருந்துச்சு ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும். ஸோ புவனேஸ்வர் குமாரோட எக்ஸலன்சி எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஓவர்லேயே பட்லர் சாம்சனை வந்து டக் அவுட்டில் விக்கெட் எடுப்பார். அதை தாண்டி இந்த பக்கம் ஃபினிஷிங்கில் வெறும் பதிமூணு ரன்கள் மட்டுமே இருக்குது அப்படின்ற போது அதையுமே டிஃபெண்ட் பண்ணி ஒரு ரனில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னால் hats off to Bhuvneshwar Kumar. அதை தாண்டி மிடில் ஒரு ஈஸியாக வந்து அடித்து வின் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கிற ராஜஸ்தானை ஸ்லோ பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் natarajan தான். எஸ் ஜெய்ஸ்வால் அதை தொடர்ந்து பேக் டு பேக் விக்கெட் எடுத்து கொடுத்தது natarajan. ஸோ நடராஜனுக்குமே ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். ஸோ ஒரு தமிழக வீரராக எக்ஸலண்ட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. தற்போது நிலையில் இந்த ஒரு மேட்ச்சில் பர்பிள் கேப் ஹோல்டராகவும் மாறி இருக்கார். ஆனால் அவருக்கான வேர்ல்ட் கப் மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ புவனேஸ்வர் குமாரோட இந்த எக்ஸலண்ட்டான அந்த லாஸ்ட் ஓவர் த்ரில்லரை பற்றின உங்களோட தாட்ஸ் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அவருக்கான பாராட்டுகளை தெரிவிங்க. அதை தாண்டி நம்ம natarajan பர்பிள் கேப்லாம் வாங்கிட்டார். பட் our world cup ஸ்குவாடில் இல்லை அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை இந்தியாவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.